Hi friends, Pandiyan store episode ரிவ்யூவில் என்ன நடக்குதுன்னு பார்க்கலாம் வாங்க. சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, மறக்காமல் பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. இந்த சுகன்யாவை ரெண்டு அடி கொடுத்து வீட்டை விட்டு துரத்துனா ரொம்பவே நல்லாயிருக்கும் அப்படின்னு நினைக்கிறவங்க இந்த வீடியோவுக்கு லைக் பண்ணி தருவீங்க. சுகன்யா வந்து கிச்சனில் சமைச்சிக்கிட்டு இருக்காங்க. பயங்கர கோவத்தோடு சமைச்சிக்கிட்டு இருக்காங்க. இந்த வீட்டில் உள்ளவங்களுக்கு சமைச்சு கொட்டுறதுக்கு தான் நேரம் சரியாக இருக்குது. கொஞ்ச நேரம் படுத்து தூங்கி ரெஸ்ட் எடுக்கலான்னா முடியல. மூணு வேளையும் சமைக்கணும். சமை என்ன சமைக்கிறதுன்னு நினச்சாவே தலையெல்லாம் பிச்சுக்கிட்டு போகுது. இந்த பழனி வேற போயிட்டு போயிட்டு அந்த கடையிலே பொட்டலம் அடிக்கிறதுக்கு உட்காந்துக்கிறான். வந்து பொண்டாட்டிக்கு ஒரு ஹெல்ப் பண்ணுவோமே அப்படின்றது கொஞ்சம் கூட இல்லை. ஒரு முழம் பூ வாங்கிட்டு வந்து கொடுக்கறதில்ல. இவனெல்லாம் கல்யாணம் பண்ணிக்கிட்டு இப்படி நம்ம கஷ்டப்பட வேண்டியதாக இருக்குது. எந்த ஜென்மத்தில் நம்ம பண்ண பாவமோ இந்த ஜென்மத்தில் இப்படி பொ இப்படிப்பட்ட ஒரு ஆளை கடவுள் வந்து நமக்கு புருஷனாக அமைச்சு வச்சிருக்கு அப்படின்னு சொல்லிட்டு திட்டிக்கிட்டே சமைச்சிக்கிட்டு இருக்காங்க. அவ்வளோ ஒரு கோவமாக இருக்குது. இந்த கோமதி அத்தாச்சி வேற ஊரை சுற்றுறதுக்கு என்ன இந்த வீட்டில் அடிமை வேலைக்காரி மாதிரி விட்டுட்டு போயிட்டாங்க. வீட்டில் உள்ள மொத்த வேலையும் நம்ம தான் பார்க்கணும். அவங்க பரவாயில்ல, நல்லா ஜாலியாக சு ஊரை சுற்றிக்கிட்டு இருப்பாங்க. நம்மளும் அவங்க கூட போயிருந்தா ஏதோ ஜாலியாக வேணா இருந்திருக்கலாம். இந்த வீட்டிலே இருக்கிறேன்னு நானாக என் வாயிலிருந்து விட்டுட்டு வீட்டில் அம்புட்டு வேலையும் நானே பார்க்க வேண்டியதாக இருக்குது. என்ன பண்ணுறது, எல்லாம் நம்ம தலையெழுத்து. இப்போ தான் சமைக்கவே ஆரம்பிச்சிருக்கேன். இன்னும் வீட்டெல்லாம் கூட்டி பெருக்கணும், பாத்திரத்தெல்லாம் தேய்ச்சி போடணும், வீட்டை துடைக்கணும். அப்பாப்பாப்பா எவ்வளோ வேலை இருக்குது, சொல்லவே வாயெல்லாம் வலிக்குது. இதெல்லாம் நம்ம எப்போ செஞ்சு முடிக்கிறது? இந்த ஆள் போனார் கடைக்கு போயிட்டு அங்கேயே உட்காண்ட்ருக்காரு. வந்து பொண்டாட்டிக்கு ஒரு கூட மாட ஹெல்ப் பண்ணலாமே அப்படின்னு சொல்லிட்டு அவருக்கு கொஞ்சமாவது மனசு இருக்கா? எங்கே அவருக்கு போய் மனசு இருக்க போகுது? அந்த மல்லிகை கடையில் பொட்டலம் அடிக்கிறதுக்கே டைம் சரியாக போகுது. அப்புறம் எப்படி என்கிட்ட வந்து நல்லபடியாக பேசுறது? இல்லை ஒரு முழம் பூ இன்ன வரைக்கும் ஒரு முழம் பூ வாங்கிட்டு வந்து கொடுக்கல அந்த ஆள். அவரெல்லாம் கல்யாணம் பண்ணிக்கிட்டு நான் தான் அவஸ்தைப்படுறேன் அப்படின்னு சொல்லிட்டு புலம்பிக்கிட்டே சமைச்சிக்கிட்டு இருக்காங்க. அதுக்கப்புறம் மதியம் வந்து சாப்பிட்றதுக்காக பாண்டியன், பழனி, அதாவது நாம் சரவணனுமே வீட்டுக்கு வந்துடுறாங்க. எங்கள் வீட்டுக்கு வந்ததுமே சுகன்யா வந்து வாங்கண்ணே இருங்க சாப்பாடு கொண்டு வரேன் அப்படின்னு சொல்லிட்டு சாப்பாடு எல்லாத்தையுமே எடுத்துகிட்டு வந்து வைக்கிறாங்க. நம்ம பழனி வந்து சாப்பிட்டு பார்த்துட்டு, அப்பா என்ன சமைச்சிருக்கா, இந்த மாதிரி சாப்பாடை இப்போ எ எப்பவுமே நான் சாப்பிட்டது கிடையாது. இப்படி கேவலமாக யாராச்சும் சாப்பாடு சமைப்பாங்களா? கொஞ்சமாவது பாசத்தோட சமைச்சாதானே அதாவது சாப்பாடு கூட டேஸ்ட்டாக இருக்கும். இவ அவளோட வயித்தெரிச்சலெல்லாம் கொட்டிக்கிட்டு சமைச்சிருப்பா, எண்ணம் சரியாக இருந்தால் தானே அப்படின்னு சொல்லிட்டு நினச்சிக்கிட்டே சாப்பிட்றாங்க. எங்கள் பாண்டியனுமே சாப்பிட்றாங்க. சாப்பாடு சுத்தமாக சரியாகவே நல்லாவே இருக்கிறதில்ல, ஒரு மாதிரி இருக்குது. சாப்பிட்றதும் ஒன்று சாப்பிடாதும் ஒன்று அப்படின்ற மாதிரி தான் இருக்குது. ஏதோ வயிற்றை வந்து ஃபில் பண்ணமா அப்படின்ற மாதிரி பாண்டியனுமே சாப்பிட முடியாமல் சாப்பிட்டுக்கிட்டு இருக்காங்க. இங்கே சரவணன் இருந்துட்டு, மாமா சாப்பாடு நல்லா இருக்கா மாமா அப்படின்னு சொல்லிட்டு பழனிக்கிட்ட கேட்குறாங்க. இங்கே பழனி சுகன்யா முகத்தை பார்க்குறாங்க. ஓ ரொம்ப ரொம்ப நல்லா இருக்கு மாப்பிள்ள, சூப்பராக இருக்குது அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இங்கே நம்ம சரவணன் இருந்துட்டு, ஆமாம் மாமா, இப்படிப்பட்ட சாப்பாடை என் வாழ்க்கையில் நான் சாப்பிட்டதே இல்லை, அவ்வளோ ருசியாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு, அதாவது அதாவது நல்லாவே இல்லை, நல்லா இல்லாதது அப்படி சுகன்யாவுக்காக சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் எல்லாருமே சாப்பிட்டு முடிச்சுட்டு கடைக்கு போயிடுறாங்க. போகிற வழியிலே எங்கள் பழனி வந்து, மச்சான் என்ன மச்சான் சாப்பாட்டை ரொம்ப விரும்பி விரும்பி சாப்பிட்டீங்க போல், அம்புட்டு டேஸ்ட்டாக இருந்துச்சே என்ன அப்படின்னு சொல்லி கேட்க, என்னத்துக்குடா சொல்கிற பழனி, என்னமோ என் தங்கச்சி சமைச்சிட்டாளேன்ட்டு சாப்பிட்டுக்கிட்டு இருக்கேன், என்னதான் இருந்தாலும் உன் அக்கா கைப்பக்கம் யாருக்குமே வராதுடா பழனி அப்படின்னு சொல்லி ரெண்டு பேரும் பேசிக்கிட்டே போகிறாங்க. சரிடா பழனி, ரெண்டு டெலிவரி இருக்குது, அதை இன்றைக்கி முடிச்சே ஆகணும், அவங்களுக்கு ரெண்டு நாளாக கொடுக்குறோம் கொடுக்குறோன்னு சொல்லி இன்னுமே கொடுக்காம இருக்கோம், அதுக்கப்புறம் அவங்க ரெகுலர் கஸ்டமர் வேறு, அதுக்கப்புறம் நம்ம கடைக்கே வராமல் போயிடுவாங்க, நீ அவங்களுக்கு எடுத்துகிட்டு போயிட்டு டெலிவரி பண்ணிட்டு வந்துரு அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. சரிங்க மச்சான், நான் எடுத்துகிட்டு போய் கொடுத்துட்டு வந்துடுறேன் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இன்னொரு சைடு நம்ம கோமதி எல்லாருமே ரெடி ஆகிக்கிட்டு இருக்காங்க. நம்ம மீனாவும் மயில் ராஜின்னு அரசி கூட ஜாலியாக பேசிக்கிட்டே ரெடி ஆகிக்கிட்டு இருக்காங்க. சரிடி எல்லாரும் கிளம்பிட்டிங்களா, நம்ம கோவிலுக்கு போயிட்டு வந்துடுவோம் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. சரிங்க அத்தை, நாங்கள் கிளம்பிட்டோம், இன்னும் ஒரே ஒரு நிமிஷம் மட்டும் வெயிட் பண்ணுங்கள், நான் போயிட்டு என் ஷாலை எடுத்துகிட்டு வந்துடுறேன் அப்படின்னு சொல்லிட்டு ராஜி போகிறாங்க. அதுக்கப்புறம் எல்லாருமே கிளம்பி கோவிலுக்கு வராங்க. கோவிலுக்கு வெளியே வாசலில் ஒரு பேனர் போட்டிருக்காங்க. கோவில் வந்து அதாவது போட்டி நடக்குது, நடன போட்டி. அதாவது அதாவது இந்த போட்டியில் இவங்க வின் பண்ணாங்க அப்படின்னா இந்த பரிசு அப்படின்னு சொல்லி போட்டிருக்கு. ஓ பைக்கு கூட ப்ரைஸாக தராங்களா? கதிர் தான் பைக்கு கேட்டுக்கிட்டு இருந்தான். அந்த அதாவது அந்த பைக்கு வாங்குற அளவுக்கு நம்மக்கிட்ட பணமும் இல்லை. இந்த போட்டியில் கலந்துக்கிட்டு நம்ம வின் பண்ணிட்டோம் அப்படின்னா பைக்கு நமக்கு கிடச்சிரும், கதிருக்குமே நம்ம சர்ப்ரைஸ் பண்ணிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு ராஜி நினைக்கிறாங்க. ஆனால் இந்த போட்டியில் நம்ம கலந்துக்க முடியுமா? இதுக்கு அத்தை சம்மதிக்கணுமே, என்ன பண்ணுறது? சரி எப்படியாவது அத்தை மனசை பேசி அதாவது நைஸ் பண்ணியாவது இந்த போட்டியில் கலந்துக்கணும் நாம அப்படின்னு சொல்லிட்டு ராஜி நினைக்கிறாங்க. அதுக்கப்புறம் இங்கே கூட அதாவது அந்த வீட்டில் வந்து ஒருத்தர் இருந்தாங்க இல்லையா, ஒரு பாய், அவங்கக்கிட்ட கேட்குறாங்க, அண்ணா இந்த போட்டியில் கலந்துக்கிட்டால் இதில் இருக்கிறது எல்லாத்தையுமே கொடுப்பாங்களா, அதே சமயம் நானும் இதில் கலந்துக்கலாம்ல அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. எல்லாருமே கலந்துக்கலாமா, இந்த போட்டியில் வின் பண்ணுறவங்களுக்கு இந்த ப்ரைஸ் எல்லாம் கொடுக்க தான் செய்வாங்க அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. சரிங்கண்ணே அப்படின்னு சொல்லிட்டு ராஜி சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் கோவிலுக்குள்ளே போயிட்டு நம்ம கோமதி வந்து மனசார வேண்டிக்கிறாங்க. அம்மா தாயே, எங்கள் வீட்டில் அடிக்கடிக்கு பிரச்சனை வந்துக்கிட்டே இருக்குது, எம்புட்டு தான் பிரச்சனை வந்தாலுமே எல்லாத்தையும் சமாளித்து நாங்கள் வாழ தான் செய்கிறோம், இருந்தாலும் எம்புட்டு கஷ்டம் தா எம்புட்டு கஷ்டத்தை கொடுத்தாலும் நாங்கள் தாங்குறோங்க அப்படின்றதுக்காக நீ கஷ்டத்து மேலே கஷ்டத்தும் கொடுத்துக்கிட்டே இருக்கியம்மா, நான் வேண்டுதல் வச்ச மாதிரி என்னுடைய வேண்டுதல் எல்லாத்தையுமே இன்றைக்கி நிறைவேற்றிட்டு போயிடுறேன். ஆனால் ஒன்று கேட்டுக்கிறேன், அரசி கல்யாணத்தை மட்டும் நல்லபடியாக பண்ணி கொடுத்துரு. அந்த குமார் பையனால் அரசிக்கு வாழ்க்கைக்கு எந்த பிரச்சனையும் வந்துடக்கூடாது. அம்மா தாயே, நீ தான் அரசி கல்யாணம் முடிகிற வரைக்கும் எங்கள் கூடவே இருந்து நல்லபடியாக கல்யாணத்தை நடத்தி கொடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு ரொம்பவே வேண்டிக்கிறாங்கன்னே சொல்லலாம். எவ்வளோ பிரச்சனை வந்தாலுமே எல்லாத்தையுமே தாங்கிக்கலாம். ஆனால் அரசி வாழ்க்கையில் ஏதாவது பிரச்சனை வந்துருச்சு அவ்வளோதான், அவள் வாழ்க்கையே போயிடும். இப்போவே ப படிக்காமல் இருக்கா, எப்படியோ மாப்பிள்ளை தம்பியுமே அவள் படிக்கிறதுக்கு ஓகே, நான் அவளை படிக்க வைக்கிறேன் அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காரு. மாப்பிள்ளை தம்பியுமே ரொம்ப ரொம்ப நல்லவராக தான் இருக்கார். அரசிக்கு ஏற்ற மாப்பிள்ளை தான் அமைஞ்சிருக்காரு. அதே போல் அவங்க ரெண்டு பேருக்கும் நல்லபடியாக கல்யாணம் நடந்துடணும் கடவுளே, அதுக்கு நீ தான் பக்கத்துணையாக இருக்கணும் அம்மா. அப்படி அரசி கல்யாணம் நடந்துருச்சு அப்படின்னா இன்னொரு டைம் நான் இந்த கோவிலுக்கு வந்து போகிறேம்மா அப்படின்னு சொல்லிட்டு இங்கே நம்ம கோமதி வந்து சாமிக்கிட்ட வேண்டிக்கிறாங்க. அப்போதான் நம்ம கோமதி வந்து வேண்டிக்கிற நேரம் பார்த்து பூசாரி மணி அடிக்கிறாங்க. இங்கே மணி சத்தம் கேட்டதுமே கோமதிக்கு அம்புட்டு சந்தோஷம். கடவுளே, நீ எங்கள் கூட பக்கத்துணையாக இருப்பேன்னு சொல்லிட்டு இந்த சத்தத்து மூலமாக நான் தெரிஞ்சுக்கிறேன் அப்படின்னு சொல்லி நம்ம கோமதி வந்து சாமிக்கிட்ட பேசுகிறாங்க. இன்னொரு சைடு இங்கே நம்ம ராஜி வந்து சாமிக்கிட்ட வேண்டிக்கிறாங்க. கடவுளே, இங்கே நடக்கிற போட்டியில் நான் கலந்துக்கிட்டு அந்த பைக்கை வின் பண்ணிடணும், அந்த பைக்கு கதிருக்கு கிஃப்டாக கொடுக்கணும், அவனுக்கு சர்ப்ரைஸாக இருக்கணும், அதுக்கு அத்தை சம்மதிக்கணும், தயவு செஞ்சு அத்தையை சம்மதிக்க வச்சிடணும், அதே சமயம் இந்த போட்டிலையும் நான் வின் பண்ணிடணும், இந்த பைக்கு நான் என் கதிர்க்காக ஆசாசியாக எடுத்துகிட்டு போயிட்டு கொடுக்கணும். அது நான் பைக்கை கொடுத்த அடுத்த செகண்ட் அவன் ரொம்ப சந்தோஷப்படுவான், அவன் முகத்தில் அந்த சந்தோஷத்தை நான் பார்க்கணும், இதை மட்டும் நடத்தி கொடுத்துரு கடவுளே அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ராஜுமே வேண்டிக்கிறாங்க. இன்னொரு சைடு நம்ம மீனாவுமே நம்ம அரசி கல்யாணத்தை பற்றி தான் யோஸ் வேண்டிக்கிறாங்க. எங்கள் அரசி இருந்துட்டு, சாமி எனக்கு இப்போது என்ன பண்ணுறதுனே தெரியல, எனக்கு ஒரு மாதிரி இருக்குது. இத்தனை நாளாக நான் குமாரை தான் லவ் பண்ணிக்கிட்டு இருந்தேன், தெரிஞ்சோ தெரியாமலோ நான் அவரை லவ் பண்ணிட்டேன். ஆனால் அவரவே கல்யாணம் பண்ணிக்கணும் அப்படின்னெல்லாம் நான் இப்போ வரைக்கும் நினைக்கல. என் அம்மாவும் என் அப்பாவும் என்ன சொல்கிறாங்களோ அதை கேட்டு நடக்கணும்னு தான் எனக்குமே தோணுது. இருந்தாலும் இத்தனை நாளாக குமாரை லவ் பண்ணிக்கிட்டு இருந்தேன், அதாவது சடான இன்னொருத்தரை கல்யாணம் பண்ணிக்கணும் அப்படின்ற ஒரு சுச்சுவேஷன் வந்ததும் சட்டுன்னு என்னால் மாற முடியல. என் மனசுக்கு எது கரெக்டு எது தப்பு, எப்படி பேசினா நல்லாயிருக்கும், எந்த வழியில் போனால் கரெக்டான வழியாக இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு நீ தான் எனக்கு நல்ல வழியை காட்டணும் கடவுளே, எல்லாமே நல்லதாகவே நடக்கணும், என் அம்மாவும் என் அப்பாவும் யார் முன்னாடியும் தலை குனியக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு வேண்டிக்கிறாங்க. அதுக்கப்புறம் எல்லாருமே சாமி கும்பிட்டு கொஞ்ச நேரம் கோவிலில் உட்கார்றாங்க. இங்கே நம்ம ராஜி இருந்துட்டு மீனா கிட்ட சொல்கிறாங்க, அக்கா இந்த கோவிலில் ஏதோ போட்டி வைக்கிறாங்களாம், அந்த போட்டியில் வின் பண்ணால் பைக்கு ப்ரைஸாக கிடைக்கும், இந்த போட்டியில் நான் கலந்துக்கணும்க்கா அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. என்ன ராஜி சொல்கிற, அத்தை இதற்கு ஓகே சொல்லுவாங்களா அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. அத்தையை எப்படியாவது சமாதானம் செஞ்சு இந்த போட்டியில் நான் கலந்துக்கிறதுக்கு பர்மிஷன் வாங்கணும் அக்கா அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. சரி சரி பார்த்துக்கலாம், நம்ம வீட்டுக்கு போயிட்டு அத்தைக்கிட்ட பேசுவோம் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் இங்கே நம்ம கோமதி இருந்துட்டு, ஏ மீனா, சாமி நல்லபடியாக கும்பிட்டியாடி அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. அதெல்லாம் கும்பிட்டேன் அத்தை. ஆமாம் என்னன்னு கும்பிட்டேன் அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. எல்லாம் எதுக்காக கும்பிடுவாங்க? அரசியை பற்றி மட்டும்தான் நான் கும்பிட்டேன். அவளுக்கு நல்லபடியாக கல்யாணம் நடந்துடணும், அவளுக்கு எல்லாமே நல்லதாகவே நடக்கணும், அவள் வாழ்க்கைக்கு எந்த ஒரு பிரச்சனையுமே வந்துடக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு சாமி கிட்ட கேட்டேன் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இங்கே நம்ம கோமதிக்கு ரொம்பவே சந்தோஷமாக இருக்குது. மீனா, என்னதான் இருந்தாலும் நீ வேற ஒரு வீட்டிலேருந்து வந்தவ தான், எனக்கு மருமக தான். ஆனால் எனக்கு மருமக மாதிரியே நீ நடந்துக்கிறதில்ல. அரசியே உன் கூட பிறந்த தங்கச்சி மாதிரி தான் நீ நினைக்கிற போல. நீ மட்டும் இல்லை, மயிலும் ராஜியுமே அப்படி தான் நினைக்கிறாங்க. எனக்கு வாச்ச மருமக மூணு பேருமே ரொம்ப ரொம்ப நல்ல பிள்ளைங்களா இருக்கீங்க. மாமியா மருமகனாவே ஆகாது. ஆனால் நம்ம குடும்பத்தில் மாமியா மருமக மாதிரியா நம்ம இருக்கோம். ரொம்பவே நல்லா இருக்குல்ல. இப்போ எம் அதாவது மாமியா மருமகனா சுத்தமாக ஆகாது. கண்டிப்பாக எல்லாருமே பிரிஞ்சு தான் இருக்காங்க. எத்தனையோ குடும்பத்தில் நிறைய சண்டை வருது அப்படின்னாவே மாமியா மருமக சண்டை தான் அதிகமாக வரும். ஆனால் நம்ம வீட்டில் அந்த மாதிரி ஒரு பிரச்சனை இல்லைல்ல, அது வரைக்கும் ரொம்ப சந்தோஷம் மீனா அப்படின்னு சொல்லி ரெண்டு பேரும் பேசிக்கிட்டு இருக்காங்க. இன்னொரு சைடு இங்கே நம்ம சதீஷ் வந்து அரசிக்கு கால் பண்ணலாமா அப்படின்னு சொல்லி நினைக்கிறாங்க. இல்லை இல்லை வேண்டாம், எதுக்காக கால் பண்ணிக்கிட்டு, அதுக்கப்புறம் அவள் ஏதாச்சும் நினச்சிக்க போகிறா. நம்மளும் எத்தனையோ டைம் கால் பண்ணுறோம், எடுத்து எப்பயோ ஒரு டைம் கால் அட்டன் பண்ணுறா. ஆனால் பேசவே மாட்டேங்கிறாளே, ஒருவேளை நம்மளை பிடிச்சிருக்காதோ, அப்படி இல்லைன்னா நம்ம கூட பேசுகிறதுக்கு கூச்சப்படுறாளோ, என்னவா இருக்கும், பேசாமலும் இருக்க முடியல. சரி ஃபோன் பண்ணி தான் பார்ப்போம் அப்படின்னு சொல்லிட்டு சதீஷ் வந்து அரசிக்கு கால் பண்ணுறாங்க. அரசிக்கு ஒரு மாதிரி படபடப்பாக இருக்குது. ஐயோ இவர் எதுக்காக அடிக்கடிக்கு கால் பண்ணிக்கிட்டே இருக்காரு, நம்ம இவர்கிட்ட என்ன தான் பேசுறது அப்படின்னு சொல்லிட்டு இங்கே நம்ம அரசி நினைக்கிறாங்க. சரி நம்ம ஃபோனை எடுக்காமல் போனாலுமே ஏதாச்சும் தப்பாயிடும், நம்ம அட்டன் பண்ணுவோம் அப்படின்னு சொல்லிட்டு அதாவது பக்கமாக போயிட்டு அட்டன் பண்ணி ஹலோ சொல்லுங்கள் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அரசி நீ எதுவும் தப்பாக நினச்சிக்காத, அடிக்கடிக்கு ஃபோன் பண்ணிக்கிட்டே இருக்கன்ட்டு. எனக்கு உன்னை ரொம்ப பிடிச்சிருக்கு அரசி, உன் கூட பேசிக்கிட்டே இருக்கணும்னு தோணுது. ஆனால் நீ தான் என் கூட ஒழுங்காகவே பேச மாட்டேங்கிற, ஆனால் அதுக்கு என்ன காரணம்னு நான் தெரிஞ்சுக்கலாமா அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. இதை கேட்டதுமே நம்ம அரசிக்கு படபடன்னு வருது. அதெல்லாம் ஒன்றும் இல்லைங்க, எனக்கு சட்டுன்னு முன்ன பின்ன தெரியாத ஆளுங்க கூடலாம் பேச வராது, கொஞ்ச நாள் போகணும் அப்படின்னு சொல்லிட்டு என்னென்னமோ சொல்லி சமா அதாவது சமாளிக்கிறாங்க. இங்கே நம்ம சதீஷ் இருந்துட்டு, இங்கே பாரு அரசி, நான் வேற ஆள் அப்படின்னலாம் வெளி ஆள் அப்படி சொல்லியெல்லாம் நீ நினைக்கவே நினைக்காத, நானும் உங்கள் வீட்டில் ஒருத்தன் தான், நான் அப்படி என்ன பண்ணிட போகிறேன் உன்னை, நீ என் கூட பேசுனா நல்லா இருக்கும்னு எனக்கு தோணுது. சரி அரசி, இன்னொரு விஷயமும் உன்கிட்ட கேட்கணும்.
எனக்கு வந்து உன்னை ரொம்ப பிடிக்கும், அதே போல் உனக்கும் என்னை பிடிக்குமா அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. இங்கே நம்ம அரசிக்கு ஒரு மாதிரி இருக்குது, என்ன சொல்கிறதுனே தெரியல. நம்ம அது வந்துங்க அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. சொல்லு அரசி, இந்த கேள்விக்கு பதில் கிடைச்சா நான் கொஞ்சம் சந்தோஷமாக இருப்பேன் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இங்கே நம்ம அரசி வந்து மனசுக்குள்ளேயே நினைக்கிறாங்க, அப்பாவும் அம்மாவும் இவர் தான் நமக்கு அப்படின்னு சொல்லிட்டு நிச்சயமும் பண்ணிட்டாங்க. கல்யாணத்துக்கு நாளும் குறிச்சிட்டாங்க. இதுக்கப்புறம் இவர் தான் நமக்கு, நம்ம அப்பா அம்மாவையும் தலை குனிய வைக்கக்கூடாது, நம்ம என்ன பண்ணுறது, எனக்குமே உங்களை பிடிச்சிருக்குங்க அப்படின்னு சொல்லிட்டு ஒரு வார்த்தை சட்டுன்னு சொல்லிடுறாங்க. இதை கேட்டதுமே நம்ம சதீஷ்க்கு ரொம்பவே சந்தோஷம். அரசி, இது ஒரு வார்த்தை போதும் அரசி, இதுவே நம்ம கல்யாணம் ஆகிற வரைக்கும் அப்படியே தாங்கும். எப்படி சொல்கிறதுனா, உன் கூட எப்போவுமே பேசிக்கிட்டே இருக்கணும் போல இருக்குது. ஆனால் நீ இப்போ பிடிச்சிருக்குன்னு சொன்னல, எனக்கு என்னமோ ஆகாயத்தில் பறக்கிற மாதிரியே இருக்கு அரசி, I love you D அப்படின்னு சொல்லிட்டு உடனே நம்ம சதீஷ் வந்து ஃபோனை கட் பண்ணிடுறாங்க. என்ன இவர் இப்படி பட்டுன்னு சொல்லிட்டாரே அப்படின்னு சொல்லிட்டு நம்ம அரசிக்கு ஒரு மாதிரி இருக்குது. இன்னொரு சைடுங்க நம்ம பழனியும் பாண்டி சரவணன் செந்திலுமே எல்லாருமே கடையில் தான் இருக்காங்க. கடையில் வேலை முடிச்சுட்டு நைட்டு ரொம்பவே லேட்டாகவே வராங்க. இங்கே சுகன்யா வந்து அதாவது நம்ம குமார் அவங்க வீட்டுக்கு போயிடுறாங்க. ஏன்னா இவங்க பத்து பத்தரைக்கு வீட்டுக்கு வராங்க. வீட்டில் வந்ததுமே இங்கே என்ன கதவெல்லாம் லாக் பண்ணியிருக்கு, சுகன்யா சுகன்யான்னு சொல்லிட்டு வெளியே இருந்து பாண்டியன் பழனி நம்ம சரவணன் எல்லாருமே கூப்பிடுறாங்க. என்ன இந்த புள்ள உள்ளே லாக் பண்ணிக்கிட்டு என்ன பண்ணிக்கிட்டு இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு சத்தமாக கூப்பிட்டுக்கிட்டு இருக்காங்க. இங்கே சத்தமாக கூப்பிட்டுறது நம்ம சுகன்யாவுக்கு அந்த வீட்டில், அதாவது நம்ம முத்துவேல் வீட்டில் இருக்காங்க, அந்த வீட்டு வரைக்கும் சத்தம் கேட்குது. உடனே அந்த வீட்டிலேருந்து ஓடி வராங்க. ஓடி வந்து அண்ணே நான் இங்கே தான் இருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு பாண்டியன் கிட்ட சொல்கிறாங்க. ஏம்மா எதுக்குப்பா நீ வீடை லாக் பண்ணிவிட்டு அங்கே போயிருக்க அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. அது வந்துண்ணே, நீங்கள் பாட்டுக்கு நீங்கள் நாலு பேரும் கடைக்கு கிளம்பி போயிட்டீங்க, அவருமே அவங்களுமே வந்து எங்கள் வீட்டில் இருக்கிறதுல நான் தன்னந்தனியாக இருக்கேன்னு சொல்லிட்டு உங்கள் யாருக்குமே ஞாபகம் இல்லைல்ல. அத்தாச்சுமே அவங்க கோயிலுக்கு போயிட்டாங்க, எனக்கு தனியாக இருக்கிறதுக்கு ரொம்ப பயமாக இருக்குது, அதனால தான் நான் அவங்களோட அண்ணனுங்க வீட்டில் இருக்கலான்னு சொல்லிட்டு அங்கே போனேன். அது கூட கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி தான் போனேன். நீங்கள் இம்புட்டு லேட்டாக வரீங்க, எனக்கு பயமாக இருக்காதா? நான் தன்னந்தனியாக இருக்கேன்னு சொல்லிட்டு அவங்களுக்கு சுத்தமாக எந்த ஒரு எண்ணமும் இல்லை. அப்புறம் என்ன நான் பண்ணுறது, எனக்கு தனியாக இருக்கிறதுனா ஆகவே ஆகாது. அதனால தான் அங்கே போயிட்டு கொஞ்ச நேரம் இருக்கலாமேன்னு சொல்லி இப்போ தான் போனேன், அதுக்குள்ளே நீங்கள் வந்துட்டீங்க. சரிங்க வாங்கண்ணே, இந்தாங்க சாவி அப்படின்னு சொல்லிட்டு கொடுக்குறாங்க. அதுக்கப்புறம் கதவு ஓப்பன் பண்ணி எல்லாருமே உள்ளே போகிறாங்க. அதுக்கப்புறம் இங்கே நம்ம சரவணனும் நம்ம கதிர், பழனி, செந்தில் மூணு பேருமே எப்போவும் வழக்கம் போல், அதாவது நாலு பேருமே வழக்கம் போல் பேசுகிற மாதிரி மொட்டை மாடியில் போயிட்டு பேசிக்கிட்டு இருக்காங்க. அதே சமயம் பழனி வந்து இன்றைக்கி சரக்கு வாங்கிட்டு வந்திருக்காங்க. என்னம்மா இது அதிசயமாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு கதிர் வந்து கேட்குறாங்க. என்ன பண்ணுறது கதிர், என் மனசுக்குள்ளே ஆயிரம் கஷ்டம் இருக்குது, அதை இதை குடித்தா கொஞ்சம் நல்லாயிருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. வேண்டாம் வேண்டாம் மாமா, இப்படியெல்லாம் பண்ணாதீங்க, வேண்டாம் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இல்லை கதிர், நான் இனி எப்போவுமே குடிக்க மாட்டேன், இன்றைக்கி மட்டும் குடிச்சிக்கிறேன் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் தண்ணி கூட மிக்ஸ் பண்ணாமல் ராவா அடிக்கிறாங்க. மாமா அப்படியெல்லாம் ராவா அடிக்கக்கூடாது மாமா, உடம்புக்கு நல்லது கிடையாது அப்படின்னு சொல்லி சொல்ல, இல்லை மாப்பிள்ள, எனக்கு ராவா அடித்தா கூட போதை ஏறாது, அந்த அளவுக்கு மனசில் கஷ்டம் இருக்குது அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அப்படி என்ன மாமா உங்களுக்கு கஷ்டம், நீங்கள் மளிகை கடையில் வேலை பார்க்குறது உங்களுக்கு கஷ்டமாக இருக்கா அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. மளிகை கடையில் நைட் ஃபுல்லாக நாள் ஃபுல்லாக கூட நான் செய்வேன், அது கூட எனக்கு பெருசாக கஷ்டமாக தெரிஞ்சது கிடையாது. ஆனால் என்னத்துக்கு வேண்டாம் விடு அப்படின்னு சொல்லிட்டு வாங்கிட்டு வந்த சரக்கு எல்லாத்தையுமே நம்ம பழனி மட்டுமே குடிச்சு தீர்த்துடுறாரு. போதையில் அவரோட கஷ்டத்தை எல்லாத்தையுமே சொல்கிறாங்க. சுகன்யா என்னை இப்படியெல்லாம் கஷ்டப்படுத்துகிறா, எனக்கு மரியாதையே கொடுக்க மாட்டேங்கிறா அப்படின்ற விஷயத்து, அதாவது நம்ம சுகன்யா வந்து எப்படியெல்லாம் பழனிக்கிட்ட சண்டை போட்டிருப்பாங்க எல்லா விஷயத்தையுமே சொல்கிறாங்க. நான் நைட்டில் தூங்கியே ரொம்ப நாள் ஆச்சுடா, உண்மையவே மாப்பிள்ளைங்களா, எனக்கு ரொம்ப ரொம்ப கஷ்டமாக இருக்குது, ஏன்டா கல்யாணம் பண்ணோம் அப்படின்ற அளவுக்கு யோசிக்க தோணுது. என்ன பண்ணுறது, எல்லாம் என் தலையெழுத்து. எனக்கு கல்யாணம் நடக்காமல் இருந்திருந்தாவே நான் உங்கள் கூட சந்தோஷமாக இருந்திருப்பேன். கல்யாணத்தை பண்ணிக்கிட்டு ஒவ்வொரு நிமிஷமும் நான் கஷ்டப்பட்டுக்கிட்டு இருக்கேன். நைட்டில் தூக்கம் வரும், அப்படியே தூங்கி தூங்கி விழுவேன். அவளும் வந்து பெட்டில் படுன்னு சொல்லி சொல்லுவாள், நானும் போய் படுப்பேன். கொஞ்ச நேரத்துலேயே நான் நல்லா தூங்கிடுவேன். நல்லா கொரட்டை சவுண்டு வேறு வரும்டா. அது மட்டும் இல்லை மாப்பிள்ளைங்களா, அந்த கொரட்டை சவுண்டு வராமல் இருக்கிறதுக்காக நான் நிறைய வைத்தியமெல்லாம் பண்ணேன். ஆனால் அந்த சவுண்டு வந்து தொலையுதே, நான் என்ன பண்ண முடியும்? நான் எ கொரட்டை விடுறதுனால சுகன்யா என்னை பயங்கரமாக திட்டுவா, அசிங்க அசிங்கமாக கேட்பா. அதுக்கப்புறம் ரூமுக்குள்ளே கீழே உட்காந்துக்கிட்டு அப்படியே தலை மேலே கையை வச்சுக்கிட்டு முழிச்சிக்கிட்டே இருப்பேன். நைட் ஃபுல்லாக முழிச்சிக்கிட்டு இருப்பேன். நான் தூங்கியே ரொம்ப நாள் ஆச்சு. நைட்டில் நான் தூங்கவே தூங்குறதில்ல. கடையில் தான் கொஞ்ச நேரம் போயிட்டு தூங்குவேன். அங்கவும் மச்சான் என்னை பயங்கரமாக திட்டுவார். மச்சான் திட்டுறதை கூட வாங்கிக்க முடியும், ஆனால் அந்த சுகன்யா படுங்கேலம் கேவலமாக திட்டுவா. என் அண்ணனுங்க எப்படி மனசாட்சி இல்லாமல் இருப்பாங்களோ, ரொம்ப கெடு எண்ணத்தோடு இருப்பாங்களோ, அந்த புத்தி எல்லாமே சுகன்யா கிட்டே இருக்கு மாப்பிள்ளைங்களா. சுகன்யா நாம் நினைக்கிற மாதிரிலாம் சாரி, எனக்கு தெரியும் அவளை பற்றி, நீங்கள் நினைக்கிற மாதிரியெல்லாம் அவள் ரொம்ப நல்லவெல்லாம் கிடையாது. என்கிட்ட அவள் சுயரூபத்தை காட்டுறா, ஆனால் நம்ம வீட்டு ஆளுங்க முன்னாடி ரொம்ப நல்லவ போல் நடந்துக்கிறா. அவள் என்ன மாதிரி ரகம்னே எனக்கு தெரியல மாப்பிள்ளைங்களா.
அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. கதிருக்கு ரொம்பவே மனசு கஷ்டமாக இருக்குது. என்ன பழ என்ன பழனி மாமா நீங்கள் இப்படியெல்லாம் சொல்லிக்கிட்டு இருக்கீங்க, ஆனால் சுகன்யா அத்தையை பார்த்தா ரொம்ப நல்லவங்க மாதிரி தானே இருக்காங்க, நல்லவங்க மாதிரி தான் நடந்துக்கிறாங்க, உங்களை மட்டும் இப்படி டார்ச்சர் பண்ணுறாங்களா சித்தப்பா அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. ஆமாண்டா கதிர், என்னத்துக்கு என் கதையை சொல்லிக்கிட்டு, என் கதையை சொன்னால் உங்களுக்குமே கஷ்டமாக இருக்கும், நீங்கள் யாரும் கஷ்டப்படக்கூடாது அப்படின்றதுக்காக தான் இத்தனை நாளாக நான் சொல்லாமவே இருந்தேன். என்ன அக்கா கூட தப்பாக நினச்சிருச்சு, அந்த அளவுக்கு என்னை வீட்டில் உள்ளவங்க முன்னாடியெல்லாம் அவமானப்படுத்திட்டா கதிர் அவ அப்படின்னு சொல்லி ரொம்பவே வருத்தத்தோடு சொல்கிறாங்க. இங்கே நம்ம கதிர் இருந்துட்டு, ஆமாம் மாமா உங்களுக்குள்ள அப்படி என்ன தான் பிரச்சனை, நீங்கள் ரெண்டு பேருமே ஃபஸ்ட்டில் கொஞ்சம் சந்தோஷமாக தான் இருந்த மாதிரி தெரிஞ்சிச்சு, எதனால் உங்கள் கூட அத்தை அப்படி சண்டை போடுறது அப்படின்னு சொல்லி கேட்க, அதுவா அது நான் மல்லிகை கடையில் வேலை செய்கிறேன்ல, அது அவளுக்கு சுத்தமாக பிடிக்கல. அது மட்டும் இல்லாமல் இந்த வீட்டுக்குள்ளே நான் இருக்கேன்ல அவளை கூட்டிகிட்டு வந்து, அது இன்னுமே பிடிக்கல. அது மட்டும் இல்லாமல் மற்றவங்க ரூமில் என்னை தங்க வச்சுக்கிட்டு இருக்கீங்க, இந்த ரூமுமே சரியில்லை, சின்னதாக இருக்குது, மெத்த சரியில்லை, கொசு கடிக்குது அப்படின்ட்டு ஆயிரம் காரணம் சொல்கிறாடா. அவ அவ வந்து வசதியாக வாழணும்னு ஆசைப்பட்டாலோ என்னவோ, நான் மல்லிகை கடையில் பொட்டலம் அடிக்கிறேன்னா அதையும் என்னை கேவலப்படுத்தி சொல்கிறா. அது மட்டும் இல்லாமல் சினிமாவுக்கு ஒரு டைம் போயிருந்தோம். மச்சான் என்கிட்ட முந்நூறுரூபா தான் கொடுத்தாரு. ஆனால் அங்கே சினிமாவை பார்க்குறதுக்கு போகணுன்னா முந்நூற்றி இருபது ரூபா ஆகும்னு சொன்னாங்க. அந்த இருபது ரூபாய் என்கிட்ட இல்லை, அதை வச் அதனால நாங்கள் சினிமாவே பார்க்காம திரும்பி வந்துட்டோம். இப்போ வரைக்குமே அதை என்கிட்ட சொல்லி காட்டி என்னை அசிங்கப்படுத்துவா தெரியுமா? உங்ககிட்ட ஒரு ரூபா கூட இல்லை, ஒத்த ரூபா இல்லை, பொண்டாட்டிக்கு ஒரு ரூபாய்க்கு வாங்கி கொடுக்கணும் அப்படின்னா கூட உங்ககிட்ட பத்து பைசா இல்லை, நீ எல்லாம் எதுக்கு கல்யாணம் பண்ண, உன்னை கல்யாணம் பண்ணிக்கிட்டு நான் தான் கஷ்டப்பட்டுக்கிட்டு இருக்கேன் அப்படி இப்படின்னு சொல்லிட்டு என்னென்னமோ திட்டுவாடா மாப்பிள்ள. அவளுக்கு நல்லா வசதியாக வாழணும் அப்படின்றது தான் நினைக்கிறேன். அதனால தான் என் கூட கோவப்படுறா, சண்டை போடுறா. என் அண்ணனுங்க அவகிட்ட என்னென்னமோ சொல்லி க கல்யாணத்துக்கு சம்மதிக்க வச்சுருக்காங்க. என் அண்ணனுங்க வந்து எனக்கு பெரிய பிஸ்னஸ் எல்லாம் ஆரம்பித்து கொடுக்குறேன்னு சொன்னாங்களாம். அது மட்டும் இல்லாமல் இந்த வீட்டில் ரொம்ப வசதியாக வாழலாம், எந்த வேலையும் செய்யக்கூடா செய்ய தேவையில்ல, நீங்கள் நினச்ச மாதிரி இருக்கலாம் அப்படி இப்படின்னு சொல்லிட்டு என்னென்னமோ சொல்லி தான் சுகன்யாவை கல்யாணத்துக்கு சம்மதிக்க வச்சுருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் என் அண்ணனுங்க கல்யாணம் ஆன புதுசுலேயே என்கிட்ட சொன்னானுங்க, நான் உனக்கு பிஸ்னஸ்லாம் ஆரம்பித்து கொடுக்குறேன் அப்படின்னு சொல்லி சொன்னானுங்க. அவங்க என்னை எவ்வளோ அசிங்கப்படுத்தி நம் அதான் மச்சான் பார்த்தார்ல அந்த பொண்ணுங்க வீட்டில் எவ்வளோலாம் என்னை அசிங்கப்படுத்துனாங்க, எனக்கு குழந்த பாக்கியமே இல்லை அப்படின்னு சொல்லிட்டு என் கல்யாணத்தை நிறுத்தியிருக்காங்க. அவங்கெல்லாம் என் கூட பிறந்த அண்ணனுங்களாடா.
எனக்கு அதெல்லாம் நினச்சா எப்படி இருக்கும்? அப்புறம் எப்படிங்க மாப்பிள்ளைங்களா நான் அந்த வீட்டில் இருப்பேன்? அந்த சூடு சொரணை எல்லாத்தையும் விட்டுட்டு நான் அந்த வீட்டில் இருக்கணுன்றது எனக்கு எந்த ஒரு அவசியமும் இல்லை. அதனால தான் இந்த வீட்டுக்கு கூட்டிகிட்டு வந்தேன். இந்த வீட்டுக்கு என்னைக்கு கூட்டிகிட்டு வந்தேனோ அப்பத்துலேருந்து இப்போ வரைக்கும் என் கூட சண்டை போட்டுக்கிட்டே தான் இருக்கா. அவளுக்கு வசதியான வாழ்க்கை வாழ முடியலையே அப்படின்னு சொன்ன அப்படின்றதுக்காக தான் என் கூட சண்டை போட்டுக்கிட்டே இருக்கா. இது மட்டும் எனக்கு தெளிவாக புரியுது மாப்பிள்ளைங்களா அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் இது எல்லாத்தையும் கூட நான் தாங்கிக்குவேன்டா, ஆனால் ஒரு விஷயம் சொல்லிட்டா, அதனால தான் என் மனசு அப்படியே சுக்குநூறாக உடஞ்சி போச்சு அப்படின்னு சொல்லிட்டு குடிபோதையில் எல்லா உண்மையுமே சொல்லிடுறாங்க. மனசில் எதுவுமே வைக்காம நம்ம கதிர், சரவணன், செந்தில் மூணு பேருமே ரொம்பவே மனசு கஷ்டப்படுறாங்க. மாமா, உங்கள் மனசு ரொம்ப குழந்த போல, நீங்கள் யாருக்குமே எந்த ஒரு தீங்குமே நினைக்க மாட்டீங்க. உங்களை போல ஒரு நல்லவருக்கு இப்படிப்பட்ட பொண்டாட்டியாக அமையணும். என்ன பண்ணுறது மாமா, எல்லாம் அந்த கடவுளோட செயல்தான். சரி மாமா, நீ எதுக்காகவும் கவலைப்படாத, நாங்கள் நாங்கள் இருக்கோம்ல, எல்லாமே சரியாயிடும், எல்லா பிரச்சனைக்கும் ஒரு தீர்வு இருக்குதுல்ல, அதே போல தான் சுகன்யாத்தையும் மாறிடுவாங்க அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் இங்கே நம்ம பழனி இருந்துட்டு, அவெல்லாம் மாற மாட்டாடா, அந்த எவ்வளோ திட்டினாலும் வாங்கிப்பேன், அவள் என்ன கேட்டாலுமே வாங்கிப்பேன், நைட்டெல்லாம் தூங்காம கூட இருந்துருவேன். ஆனால் புருஷன் பொண்டாட்டிக்குள்ளே சந்தேகம் அப்படின்றது ஒன்று வந்துருச்சுன்னா அவ்வளோதான், வாழ்க்கையே முடிஞ்சு போச்சு. சரி மாப்பிள்ள, மீன் நான் ஒன்று சொல்கிறேன், நீங்கள் தப்பாக நினச்சிக்காதீங்க. எனக்கும் சுகன்யாவுக்கும் அதிகமாக சண்டை வந்தது எதுக்காகனா ஒரு விஷயந்தான். என்ன ஒரு வார்த்தை கேட்டா, மீனாவும் நீங்களும் ஏன் ஒன்றாவே இருக்கீங்க, ரெண்டு பேரும் ஏன் சிரித்து சிரித்து பேசிக்கிறீங்க, உங்கள் ரெண்டு பேருக்கு நடுவில் ஏதாவது இருக்கா அப்படின்னு சொல்லி கேட்டுட்டா மாப்பிள்ள. இதனால தான் அவளை நான் வெளு வெளுன்னு வெளுத்தது. இப்போ வரைக்கும் அவகிட்ட நான் ஒழுங்காக பேசுறது கிடையாது. இன்னொரு விஷயமும் காரணம் இருக்குது, அரசி வாழ்க்கையில் அவள் தலையிடக்கூடாது, குமார் கூட கல்யாணம் பண்ணி வைக்கணுன்ட்டு சுகன்யா நினைக்கிறா போல. அதனால தான் இந் அது அரசி விஷயத்த பேச போயிட்டு சுகன்யா மீனாவையும் என்னையும் சந்தேகப்பட்டு பேச ஆரம்பிச்சிட்டா. இதை கேட்டதுமே என் மனசு ரொம்ப ரொம்ப நொந்து நூடுல்ஸ் ஆயிடுச்சு. அப்படியே ஒரு மாதிரி என்னமோ மாதிரி இருந்தது தெரியுமா. அவளை சாவடிக்கிறதுக்கு கழுத்தெல்லாம் பிடிச்சி நெரிச்சு வச்சு விட்டுட்டேன். என்னால் ஒன்றுமே பண்ணுறதுக்கு இல்லை மாப்பிள்ள அப்படின்னு சொல்லிட்டு நம்ம சே இது நம்ம பழனி வந்து எல்லா விஷயத்தையுமே சொல்லிடுறாங்க. செந்திலுக்கு பயங்கரமாக டென்ஷன் ஆகுது, பயங்கர கோவம் வருது. மீனாவை எப்படி மாமா தப்பாக பேசலாம், மீனாவும் நீங்களும் அப்பா பிள்ளை மாதிரி, உங்களை ரெண்டு பேரையும் சந்தேகப்பட்டு பேசுறதுக்கு அத்தைக்கு எப்படி தான் மனசு வந்துச்சு, நாக்கு கூசாம எப்படியெல்லாம் பேசியிருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு செந்தில் பயங்கர கோவப்படுறாங்க. எங்கள் கதிர் இருந்துட்டு, அண்ணே நீங்கள் எதுக்காகவும் கோ கவலைப்படாதீங்க, எல்லாத்தையும் நான் பார்த்துக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம கதிர் வந்து உடனே சுகன்யா கிட்ட போயிட்டு பயங்கரமாக திட்டுறாங்க, பயங்கரமாக கேள்வி கேட்குறாங்க. இங்கே பாருங்க அத்தை, உங்களோட சுயரூபம் என்னன்னு எனக்கு தெரிஞ்சு போச்சு, உங்களை சும்மாவே விடமாட்டேன் தெரிஞ்சுக்கோங்க. இங்கே பாருங்கள், இந்த வீட்டில் நீங்கள் எப்படி இருக்கணுமோ அப்படி இருங்க. பழனி மாமா பாவம், அவர் ரொம்ப ரொம்ப நல்லவர், அப்படிப்பட்டவருக்கு இப்படிப்பட்ட பொண்டாட்டி வாச்சிருக்கு, உங்களெல்லாம் என்னன்னு சொல்கிறதுனே தெரியல அப்படின்னு சொல்லிட்டு பயங்கரமாக திட்டுறாங்க. ஓ, அப்போ அந்த ஆள் எல்லாமே நம்ம எங்களுக்குள்ளே நடந்த விஷயத்த எல்லாத்தையுமே இவங்க கிட்ட சொல்லிட்டாங்களா சொல்லிட்டானா அவன் அப்படின்னு சொல்லிட்டு சுகன்யா மனசுக்குள்ளேயே நினைக்கிறாங்க. எங்கள் கதிர் வந்து பயங்கர கோவத்தோட திட்டிக்கிட்டு இருக்காங்க. நம்ம கதிர் வந்து சுகன்யாவை வீட்டை விட்டு துரத்துனா ரொம்பவே சூப்பராக இருக்கும்னு நினைக்கிறவங்க இந்த வீடியோக்கு லைக்.